அன்பர்களே, ஒரு ஜாதகத்திலே எல்லா கிரகங்களும் தான் இருக்கின்ற வீட்டிலிருந்து 7ஆம் இடத்தை பார்ப்பார். ஆனால் குரு பகவான் தான் இருக்கும் வீட்டிலிருந்து 7ஆம் இடத்தை பார்ப்பதோடு தான் இருக்கும் வீட்டிலிருந்து 5ஆம் இடத்தையும் பார்ப்பார், 9ஆம் இடத்தையும் பார்ப்பார். அதுபோல அந்த குரு பார்க்கின்ற இடம் செழிக்கும். குரு பார்க்கில் கோடி புண்ணியம். அதுபோல செவ்வாய் பகவான் தான் இருக்கும் வீட்டிலிருந்து 7ஆம் இடத்தை பார்ப்பதோடு 4ஆம் இடத்தையும் 8ஆம் இடத்தையும் பார்ப்பார். அதுபோல சனி பகவான் தான் இருக்கும் வீட்டிலிருந்து 7ஆம் இடத்தை பார்ப்பதோடு 3ஆம் இடத்தையும் 10ஆம் இடத்தையும் பார்ப்பார். சனி பகவானுக்கு 3, 7, 10ஆம் இடங்கள் தான் இருக்கும் வீட்டிலிருந்து. சனி பார்க்கக்கூடிய இடங்கள் சிறக்காது, சிறப்படையாது, பாதிக்கப்படும் என்பதாகும். தன் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்து விடுவார் சனி பகவான். அவ்வாறு ஒரு ஜாதகத்திலே லக்னத்திலே சனி பகவான் இருந்தால் லக்னத்திற்கு 3ஆம் இடத்தை பார்ப்பார், 7ஆம் இடத்தை பார்ப்பார், 10ஆம் இடத்தை பார்ப்பார். லக்னத்திற்கு 3ஆம் இடம் என்பது தைரியஸ்தானம், இளைய சகோதரஸ்தானம், கேள்வி ஸ்தானமாகும். இவ்வாறு லக்னத்திலே சனி பகவான் இருந்தால் அவர் 3ஆம் இடத்தை பார்ப்பதனாலே அந்த ஜாதகருக்கு தைரியம் குறைவு, இளைய சகோதரர்கள் இல்லை, இருந்தாலும் உறவு சிறக்காது மற்றும் கேள்வி காது கேட்கும் திறனும் குறையும். அதுபோல அந்த லக்னத்தில் உள்ள சனி பகவான் 7ஆம் இடத்தை பார்ப்பதனாலே அது களத்திரஸ்தானம், வாழ்க்கை துணை ஸ்தானம், கணவன் ஸ்தானம், மனைவி ஸ்தானம். ஆகவே மனைவியினுடைய உறவு அல்லது கணவனுடைய உறவு, அவர்கள் மீது உள்ள பரஸ்பரம் அன்பு, அந்யோன்யம் இவையெல்லாம் குறையும். லக்னத்துக்கு 7ஆம் இடத்தை லக்னத்தில் உள்ள சனி பகவான் பார்ப்பதனாலே. அதுபோல லக்னத்தில் உள்ள சனி பகவான் 10ஆம் இடத்தையும் பார்ப்பதனாலே அது ஜீவனஸ்தானம், கர்மஸ்தானம், உத்தியோகஸ்தானம். ஆகவே அந்த ஜாதகருக்கு லக்னத்திலே சனி பகவான் இருக்க பிறந்த ஜாதகருக்கு 10ஆம் இடத்தை சனி பார்ப்பதனாலே அவருக்கு ஜீவனம், உத்தியோகம், தொழில், அதனால் வரக்கூடிய பெருமை, புகழ் இவையெல்லாம் பாதிக்கப்படும். லக்னத்திலே சனி பகவான் இருந்தால் 3, 7, 10ஆம் இடத்தை பார்ப்பதனாலே இந்த பாதிப்புகள் எல்லாம் ஏற்படும்.